இப்ப ராமருக்கு வந்து நான் வந்து இங்க இது சிம்மிகாவை பார்த்தேன், லங்கினியை பார்த்தேன், மந்தோதரிய சீத்தைன்னு நினைச்சு, இதெல்லாம் தேவையா? எவ்வளவு அழகா உள்ள சொல்றார், கண்டேன் சீதையை, திருஷ்டா சீதா, அவ்வளவுதான், ரெண்டே வார்த்தை. அவருக்கு அது போருமே. நமக்கு தான் சுந்தரகாண்டம் வேணும், அவருக்கு எதுக்கு இதெல்லாம் வேணும்? இப்ப ராமர் சுந்தரகாண்டத்தை பிடிச்சு என்ன பண்ண போறார்? இல்ல, நமக்கு தான் சுந்தரகாண்டம் வேணுமே. ஒழிய இந்த ரெண்டு வார்த்தைகள் கண்டேன் சீதையை, அதுல கூட ஒரு வார்த்தையை பாருங்க. அது அருணாச்சல கவிராயர் சொல்றார், பனிக்கால வாரிஜம் போல நிறம் கூசி பகல் ஒரு யுகமாக கழித்தாலே பிரயாசி நினைத்தங்கே ராவணன் அண்ணான் வர சீ சீ நில்லடா என்று ஏசி தனித்து தன் உயிர் தன்னை தான் விட மகராசி சாரும் போதே நாளும் சமயமீதே வாசி இனி தாமதம் செயல் ஆகாதென்றிடர் பேசி ராமா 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 என்றெதிர் பேசி கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா. அந்த வார்த்தை கண்டேன் சீதையை, ரெண்டு சப்தங்கள். அதாவது அவருடைய வைதுஷ்ய பூர்த்தி, பேச்சு சாமர்த்தியம் ஹனுமான் சொல்லிண்டே இருக்கலாம். You can only fall in love with this man, nothing else. நம்ம ரெனன் மார்டின்ல சாப்டர் 5ல சென்டென்ஸ் ஃபார்மேஷன் இருக்கும் ஆங்கில பாஷையில. பொதுவா ஒரு வாக்கியத்தை பின்னப்படுத்தணும்னா சப்ஜெக்ட் ப்ரெடிகேட்னு படுத்துவா. ப்ரெடிகேட்டை இன்னும் சப்டிவைட் பண்ணும்போது வேர்ப் பிளஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்னு பேர். இது வந்து பூத பவ்ய பவத் பிரபுன்னு பாஸ்டா பிரசன்டா ஃபியூச்சராங்கிறத வச்சு ரெண்டு காலக்ஷேபமானவா ரென் மார்டின்னு பேரு. அவ என்ன சொல்லியிருக்கா, simple past, simple present, simple future, present continuous, past continuous, future continuous இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா இன்னும் பிரிச்சிருக்கா. ஜிரண்ட் இன்ஃபினிட்டிவ்னு பேர், டு ஸ்விம், ஸ்விம்மிங் இப்படிலாம். இப்போ வேர்புன்னு ஒண்ணு இருக்கு, கிரியாபதம்னு பேர். பாரதிய பாஷால கிரியாபதம்னு பேர். இன்னொன்னு அதுக்கு இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். இப்போ ஹனுமான் எப்படி சொல்லியிருக்கலாம், சீதையை கண்டேன் சொல்லியிருக்கலாம், சீதா திருஷ்டா சொல்லியிருக்கலாம். எப்படி போட்டாலும் அதே அர்த்தம் தான். சீதையை கண்டேன்னு சொன்னாலும் கண்டேன் சீதைன்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். ஆனா இவர் சீதையை கண்டேன்னு சொல்லல, கண்டேன் சீதைங்கிறார். ஏன் அப்படின்னா இதுக்கு சம்ஸ்கிருதத்துல ஒரு கிராமர்ல ஒரு சின்ன விஷயம் சொல்றா, அயோக விவச்சேதம் அந்நயோக விவச்சேதம்னு பேர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராமன் வில்லாளியே, ராமன் வில்லாளியே அப்படின்னா பல பேர் என்ன நினைச்சுட்டு இருப்பா, ராமர் ஆடிட்டர், சில பேர் ராமர் இன்ஜினியர், ராமர் டாக்டர். அப்பதான் இந்த வாக்கியம் வருது, ராமன் வில்லாளியேனா ராமர் ஆடிட்டர் இல்ல, ராமர் டாக்டர் இல்ல, வில்லாளி. ராமன் வில்லாளியே. இந்த ஏவை தூக்கி ராமன் கிட்ட போடுங்க, ராமனே வில்லாளி அப்படின்னா அர்ஜுனன், இது துரியோதனன், ராமன் ஒருவனே வில்லாளி. அப்ப ராமனே வில்லாளின்னு சொன்னா ராமன் மட்டுமே வில்லாளின்னு வருது. ராமன் வில்லாளியேன்னு சொன்னா ராமன் வில்லாளியை தவிர்த்து வேற தொழில் பார்க்கலேன்னு வருது. அதே மாதிரி சீதையை கண்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒழுங்கா போயிருக்கிற ஹனுமான் 4 பேரை தேட போயிருக்காருன்னு அர்த்தம். சீதா, கீதா, வாணி, ராணி, 4 பேரை தேட போயிருக்காருன்னு வச்சுக்கோ. லங்கையில முழுக்க தேடுறார். அப்ப சீதையை கண்டேன்னு சொன்னா சீதையை மட்டும்தான் பார்த்தேன், கீதாவை பார்க்கல, வாணிய பார்க்கல, ராணிய பார்க்கலன்னு அர்த்தம். இவர் 4 பேரை தேடுறதுக்கு லங்கைக்கு போல, தேட போனது சீதையை மட்டும்தான். அப்போ சீதாங்கிற அந்த சப்தத்தை விட கிரியாபதம் தான் முக்கியம். பார்த்தியா பார்க்கலையா? அப்ப பார்த்தேன் கண்டேன்னு சொல்றதுதான் முக்கியம். இப்ப இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஹனுமான் இப்படி சொல்லிருக்கலாம், ராமா எஸ் ஹனுமான், சீதையை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிருக்கலாமோ? சீதையை நான் காணவில்லை, அவர் அப்படி சொல்ல வரலையே. அப்போ சீதாவை விட இப்போ சம்ஸ்கிருதத்துல கரிஷ்யாமின்னு இருக்கு. கரிஷ்யாமினா யார் பண்ணான்னு அர்த்தம்? நான் பண்ணேன்னு தான் அர்த்தம். அகம் கரிஷ்யாமின்னு தான் அர்த்தம். ஆனா கரிஷ்யாமின்னு போட்டுட்டா அகம் போடணுங்கிறது இல்ல, கண்டேன்னு சொல்லிட்டாலே போறோம், சீதையை தான் பார்த்திருப்பாருன்னு அர்த்தம். புரியுறதோ? அதனால இந்த கண்டேனுங்கிற வார்த்தையை முதல்ல சொன்னார் பாருங்க, அதுலயே தெரியறது அவர் வந்து post doctorate in communication skills. அதாவது எப்படி பேசணும். அவர் வெற்றியின் சின்னமானபடியால் தான் கபித்வஜஹான்னு வருது ஸ்ரீமத் பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துல. கருடனை கொடியில் உடையவ கண்ணன் அன்று 18 நாள் மட்டும் ஹனுமான வச்சுட்டு இருந்தார். ஏன்னா வெற்றிக்கு சின்னம் ஹனுமான். சரி, இதெல்லாம் எடுத்து இது பெரிய கொஸ்டின். இப்போ எல்லாம் புரியுது sir, Hanuman is great, we love him, he is the best, எல்லாம் புரியுது. ஆனா இப்போ நம்மெல்லாம் ஓரளவுக்கு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்ல இருந்து பெரியோர்கள் வரை ஒரு அளவுக்கு சின்ன வயசுல இருந்து ஹனுமானை பத்தி கேட்டு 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 நமக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. இப்ப நீங்களே விதேசங்களுக்கு போனேன்னாலும் உங்க பேரன் பேத்தி விதேசத்தை வளருது, ஆஸ்திரேலியா தொடங்கி அமெரிக்கா வரைக்கும் ட்ரம்ப்புடைய அனுகிரகத்துல வளருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவர்கள் வந்து காஸ்மோபாலிட்டன் ஸ்கூல்ஸ்க்கு போறா. இப்ப இந்த குழந்தை ரொம்ப ஆத்துல கேட்ட ஹனுமானுடைய சரித்திரத்தை ஸ்லாகிச்சு சொல்றதுன்னா அந்த குழந்தை எல்லாம் கெட்ட குணத்தோடு இல்ல, வாஸ்தவமாவே கேட்கும், how can monkey speak?
வானரம்னு நீ சொல்ற, எப்படி குரங்கு பேசும்? இப்ப நீங்க சொல்வேன் இப்படி எல்லாம் கேட்கப்படாது, சாமி கண்ணை குத்தும், அதை குத்தும், இதை இப்படி எல்லாம் இதை மிரட்டி நம்ம ஒருத்தருடைய கேள்வியை அடக்கவே கூடாது. Then you are killing the curiosity in that child or that person. இப்படி கேட்டா இப்படி ஆயிடும், அப்படி கேட்டா அப்படி ஆயிடும், சாமி கண்ணை குத்தும். சுவாமிக்கு வேற வேலையே இல்லையா? அவருக்கு எவ்வளவு வேலை. இப்ப இஸ்ரேல உட்காந்து பாவம் என்ன பண்றதுன்னு அவரே உட்காந்து வச்சுட்டு இருக்காரு. அவருக்கு அதெல்லாம் விட்டுவிட்டு இது கேள்வி கேட்டுடுத்துன்னு ராத்திரியில உட்காந்து குத்திட்டு இருப்பாரா? அதாவது நம்ம சொல்ற காரணமும் தப்பு, சொல்லக்கூடிய விதமும் தப்பு. இப்போ இந்த கேள்விகள்லாம் இப்ப நீங்களே இங்க நிறைய பெரியவா இருக்கள். ஒன்னும் 50-100 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கே இந்த கேள்வியெல்லாம் வந்திருக்காது. முதல்ல வந்து இருந்தாலும் தைரியம் இருந்திருக்காது கேட்கறதுக்கு. அப்பா ஏதாவது கேட்டேன்னா தலையில, அதுவும் 10 குழந்தைகள் இருப்பாளா, சோ ஏதாவது ஒரு குழந்தை கோச்சுன்னு போயிடுத்துன்னா ஸ்டில் 9 ஆர் ரிமைனிங்னு ஒரு தைரியம் இருக்கும். இப்ப இருக்கிறதே ஒண்ணுதான். அதனால அதுக்கு கிட்டத்தட்ட அப்பா அம்மா கிங்கரனா இருந்து காலும் கையும் பிடிச்சு கைங்கரியம் பண்ணி, அப்பா நீ எப்பேற்பட்ட ஒரு வைரம் வைடூரியம் நமக்கு குடும்பத்துக்கு கிடைத்த விளக்காச்சே அப்படின்னு ஏதாவது சொல்ல வேண்டியதா. ஸோ இப்ப குழந்தைகளை எதிர்க்கிறதுக்கும் அப்பா அம்மா பயப்படுறாங்க. அப்போ அடியே எனக்கு ஒரு விஷயம் தோணித்து, இதை நீங்க ஒரு 2 மினிட்ஸ் கேட்டேன்னா you will be surprised. இந்த சரித்திரத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடியவா ஹிஸ்டாரியன்ஸ், ஆர்கியாலஜிஸ்ட், இதெல்லாம் நிறைய பேர் இருக்கா. பாரத தேசத்துல நிறைய மகான்கள்லாம் இருக்கா. சென்னையிலேயே அடியே எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ historians are doing a commendable job. இதுல ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு இருக்கு, ASI. They also do a great job. நீங்க அந்த கோவில்கள்லாம் போய் பார்த்து அந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸை மெயின்டைன் பண்றது இதெல்லாம் பார்க்கணும். அதுல ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, கூர்ந்து கேளுங்க. கர்நாடகால தார்வாட் டிஸ்ட்ரிக்ட்ல கிடைச்ச கல்வெட்டு இது. 1112ஆம் ஆண்டின் கல்வெட்டு. Around the first half the 12th century, 1112 AD. அந்த சமயங்கள்ல நமக்கு சோழர்கள்லாம் ஆண்டு வந்திருந்தா தமிழ்நாட்டுல. கர்நாடகால வடக்குல சாளுக்கியர்கள்னு பேர் இந்த மன்னர்களுக்கு. ஐஹோலே, பட்டதக்கல்லு, பாதாமி அந்த இடத்துல எல்லாம் அங்க கிடைச்ச ஒரு கல்வெட்டு. இது எந்த ராஜானா விக்ரமாதித்யன் ஒரு ராஜா, 6ஆம் விக்ரமாதித்யன் காலகட்டத்துல கிடைச்ச கல்வெட்டு. அதுல வந்து இந்த கல்வெட்டுல என்ன சொல்றான்னா, தடிகான்னு ஒருத்தர் இருந்திருக்கார். இவர் யாருன்னு என்ன கேட்காதீங்க. அந்த கல்வெட்டுல தடிகான்னு ஒரு ராஜா, சிற்றரசன் இருந்திருக்கான். அவன் குண்டா அப்படிங்கிற ராஜாவுடைய பிள்ளை. என்ன சார் பேரை கேட்டாலுமே பயமா இருக்கு. கர்நாடகால குண்டான்னு நிறைய பேர் இருக்கும். குண்டப்பா விஸ்வநாத் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் தெரியல. குண்டப்பா குண்டா குண்டான்னு வச்சுப்பா. இது நம்ம சொல்லக்கூடிய குண்டர்கள் இல்ல, புரியுறதோ? அந்த குண்டா வேற. இந்த குண்டா பிள்ளை தடிகா. இப்பதான் சுவாரஸ்யம் ஆரம்பிக்கிறது. இவ என்ன சொல்றா இந்த கல்வெட்டுல, இவன் வாலி வம்சத்துல வந்தவன்கிறான்.
இவன் ராஜா, மனித ராஜா. ஆனா சொல்றது என்ன, வாலி வம்சத்துல வந்தவன். சரி, ஏதோ ஒரு வாலி சார், அஜித் கூட வாலின்னு ஒண்ணு நடிச்சார், அந்த வாலியோன்னு பார்த்தா இல்ல, ராமர் காலத்தில் கிஷ்கிந்தையை ஆண்டு வந்த வாலி, சுக்ரீவனுடைய அண்ணான்னு ஸ்பெசிபிக்கா சொல்றா. எப்போ ராமாயண வாலின்னு சொல்லிட்டு அந்த வாலியின் பரம்பரையில் வந்தவர்னு சொல்றாரோ, அப்போ ஒன்னும் வந்த ராஜா வானரமா இருக்கணும், இல்லாட்டா வாலி வானரமா இல்லாம இருக்கணும். ஏதாவது ஒரு ரெண்டு ஆப்ஷன் தானே இருக்கு. திடீர்னு ஒரு அஞ்சாவது பரம்பரையில வானரம் நரன் ஆயிடுமா? ஆகாது. அப்படிலாம் நமக்கு வந்து டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் இல்லையே. டபுள் ஹெலிக்ஸ் மாடல்ல சட்டுன்னு இன்னா இருக்கும் இன்னா இருக்கும் பிறக்கும், வானரமும் நரமும் சேர்ந்து ஒரு புது ஸ்பீஷீஸ்லாம் வரும்னு கிடையாது. You cannot fertilise another family. எப்படி அப்படின்னா அந்த கல்வெட்டுல ஒரு திடுக்கிடும் தகவல் இருக்கு. ராமர் இருந்த காலத்துல, அதாவது ராமர் தந்தையார் தசரதர், அவருக்கு அப்பா அஜன், அஜன் இருந்த காலத்துலதான் இந்துமதின்னு ஒருத்தி இருந்தா. இவாள்லாம் இருந்த காலகட்டத்துல பேரலா கார்த்தவீரியார்ஜுனன் ஒருத்தர் இருந்தான். அவன் தான் ஹைஹய ராஜாக்கள்ல மாகேஸ்வர்ங்கிற மாகிஷ்மதியை ஆண்டு வந்தவன். அவனுடைய சமகாலத்துலதான் ஜமதக்னின்னு ஒருத்தர் இருந்தார். முற்காலத்தில் பிருகுத்துங்கம்ங்கிற மவுண்ட் அபூலேந்து கிளம்பி நர்மதா நதி தீரத்துக்கு வந்தவர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கார்த்தவீரியார்ஜுனனுக்கும் ஜமதக்னிக்கும் ஒரு போர் மூண்டு. ஜமதக்னி இறக்க தன்னுடைய தந்தைக்கு அநியாயம் இழைத்த அந்த க்ஷத்ரியன் வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பரசுராமர் பரசுவை எடுத்துண்டு ராஜாக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா க்ஷத்ரியாள், அதர்மம் பண்ணக்கூடிய க்ஷத்ரியாள் எல்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சார். இந்த ஸ்ப்ரீல என்ன எடுத்து சில சிற்றரசர்கள் இருந்தா, ஞாபகம் வச்சுக்கோ, எல்லா காலகட்டத்திலையும் எல்லா ராஜாக்களும் பலசாலிகள் கிடையாது, சில சிற்றரசர்கள் இருப்பா. They knew their limitations. நமக்கு பரசுராமரோட சக்தி சண்டை போடுறதுக்கு சக்தி இல்லை. அவள்லாம் என்ன பண்ணி விட்டாளாம், இந்த கல்வெட்டு சொல்றது, பரசுராமருடைய கோபத்திலிருந்து தப்பிப்பதற்காக காட்டுக்கு ஓடி சென்று மிருகங்கள் போல் வேடம் தரித்து வாழ ஆரம்பித்தார்கள். அப்ப பரசுராமருக்கு பயந்துண்டி வாழலாம் போயிருக்கா இல்லையா? சோ இந்த கல்வெட்டு ஆதாரப்படி இவர்கள்லாம் வானரம் போல், கரடி போல். அதனால்தான் ஜாம்பவான் கரடியா இருந்தாலும் பேசுறார். வாலி, சுக்ரீவன், ஹனுமான்லாம் வானரமா இருந்தாலும் பேசுறது மட்டும் இல்ல, பூணல் போட்டுட்டு சந்தியாவந்தனம் பண்றான் வாலி. இப்ப ஏதோ மிருகம் பேசித்துன்னு சொன்னா கூட ஏதோ கிளி அங்க இங்க பேசுறது பார்த்திருக்கோம், சந்தியாவந்தனம் பண்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோமோ? அப்பனா இந்த வானர ஜாதிங்கிறது நரஜாதி தான். காட்டில் வானரம் போல் இருந்தார்கள். ஆயிடுத்தா? வெகு காலம் இருந்தார்கள். நம்ம இந்த சின்ன வயசுல நிறைய பேர் படிச்சிருப்பேன், மோக்லி, டார்சான், அவள்ல மனுஷ ஜாதியில இருந்தாலும் மிருகத்தோட பழகி பழகி அவளுக்கு மிருக குணங்கள் வந்துரும். அதனால தான் ஹனுமானுக்கு வால் அவ்வளவு முக்கியம். இப்ப நீங்க நினைக்கலாம் அது ஹனுமானுக்கு வால் அட்டாச்மெண்ட் தானே சார், இந்த தியரி படி பார்த்தேன்னா. ஆனா அது என்ன, கங்கா சந்திரமுகியை போல் நின்றாள், சந்திரமுகியை போல் நடந்தாள், சந்திரமுகியாகவே மாறிவிட்டாள் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வானரங்கள்லாம் ஒரு காலகட்டத்துல மிருகங்கள் மாதிரியே இருந்து they started imbibing the vanara characteristics, but essentially they were humans. அதனால தான் இப்ப நீங்க அந்த தியரி, இப்ப நான் சொல்றது வந்து இந்த கல்வெட்டை வச்சுன்னு சொல்றேன், இந்த தியரியை வச்சுன்னு இப்ப நீங்க பாருங்க, ஹனுமான் பேசினாரா பேசுவார், ஹனுமான் சம்ஸ்கிருதம் பேசினாரா பேசுவார், ஹனுமான் சந்தியாவந்தனம் பண்ணுவாரா பண்ணுவார். ஏன்னா இப்ப நம்ம வானரம்ங்கிறது ஒரு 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 நடுவுல இன்டர்மீடியேட் ஸ்டேட் தான். அதனால தான் இந்த கல்வெட்டை ஆராய்ச்சி பண்றவா என்ன சொல்றா, சூரிய வம்சம்னு ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு தெரியுமோ, இக்ஷ்வாகு, மாந்தாதா, இந்த மாதிரி பகீரதன், ராமர் அந்த வம்சத்துல வந்தவர். அது ராஜராஜ சோழன் வரைக்கும் வருது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் கல்வெட்டுல சொல்றா, நான் ராமர் வம்சத்துல வந்தவன். அது என்னவோ இந்த கல்வெட்டெல்லாம் ஒருத்தர் படிக்கிறது போல இருக்கு. அவர் தமிழர், அவருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, ராமருக்கும். அவர் சொல்றார் நான் ராமர் பரம்பரையில வந்தவன் ஒரு ஒரு கல்வெட்டுலையும் சொல்றார். சூரிய வம்ச குலோத்பவன் தான் ராமன். சந்திர வம்சத்துல வந்தவன் நிறைய பேர் சந்திரவம்சின்னு நீங்க வந்து நிறைய சர்நேம்ஸ் கேள்விப்படலாம், சந்திரவம்சம் அது இருக்கு. ஆனா மகாபாரத காலத்துல குஷனுடைய 32வது பரம்பரையான பிருகத்பலன் போரிட்டான் இருக்கு. ஏன் ஹனுமான தவிர்த்து வானரத்தினுடைய வம்சம் வரல மகாபாரதத்துல? ஏன்னா இந்த தியரி ஆராய்ச்சி பண்றவா சொல்றா, அதுக்குள்ள பரசுராமரால வந்த த்ரெட் போயிட்டான், அதனால இந்த ராஜாக்கள் மறுபடியும் தங்கள் ராஜ்யத்துக்கு போனார்கள் அப்படின்னு இந்த தியரி ஆராய்ச்சி பண்றவா சொல்றா. இப்ப நீங்க ஒண்ணு கேட்கலாம், என்ன சார் இத்தனை நாழி ஹனுமான வானரம்னு சொல்லிட்டு போய் வானரம் இல்லைங்கிறேள். இல்ல, வானரம் தான். அவர் தன்னை ஐடென்டிஃபை பண்ணது வானரம் தான். ஆனா இந்த நிறைய சந்தேகங்கள், வானரம் பேசுமா, சந்தியாவந்தனம் பண்ணுமா, சம்ஸ்கிருதம் பேசுமாங்கிறதுக்கு ஆதாரம் இந்த கல்வெட்டுல இருக்கு. இப்ப அவரை வானரம்னு நினைக்கிறதா நரம் நினைக்கிறதா, வானரம்னு நினைச்சிட்டு போங்க. ஆனா இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் இந்த ரிசர்ச்ல ஒரு பதில் கிடைச்சுடுத்தே, அதுதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய இதுக்கும் மேல நம்ம இதை பத்தி ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியத்தை இல்லை. இந்த ஹனுமான் தான் தன்னை விடுவிப்பான் என்று கோஸ்வாமி துளசிதாசர் அக்பர் என்கின்ற தில்லி ஷா அந்த ஒரு ஜெயில போடும்போது, சிறைச்சாலையில் போடும்போது எழுதிய பிரபந்தத்துக்குத்தான் ஹனுமான் சாலீசா என்று பெயர். அதை சொல்லிட்டு பூர்த்தி பண்ணுவோம். யாரெல்லாம் கூட நன்னா தைரியமா சொல்லலாம், என்ன நானும் சுமாரா தான் சொல்லுவேன், நீங்களும் சேர்ந்தே சொல்லலாம்.
ஸ்ரீ குரு சரண சரோஜ ரஜ நிஜ மன முகுர சுதார வரணோ ரகுவர விமல யஷ जो दायक फलचार। बुद्धिहीन तनु जानिके सुमिरो पवन कुमार। बल बुद्धि विद्या देहु मोहि, हरहु कलेश विकार। जय हनुमान ज्ञान गुण सागर, जय कपीस तिहु लोक उजागर। रामदूत अतुलित बलधामा, अंजनी पुत्र पवन सुत नामा। महावीर विक्रम बजरंगी, कुमति निवार सुमति के संगी। कंचन बरन विराज सुबेश, कानन कुंडल कुंचित केश। हाथ वज्र और ध्वजा बिराजे, कांधे मूंज जनेऊ साजे। शंकर सुबन केसरी नंदन, तेज प्रताप महाजगबंदन। विद्यावान गुणी अति चातुर, राम काज करिबे को वातुर। प्रभु चरित्र सुनिबे को रसिया, राम लखन सीता मन बसिया। राम लक्ष्मण राम लक्ष्मण सूक्ष्म रूप धरि सियहि दिखावा, विकट रूप धरि लंक जरावा। भीम रूप धरि असुर संहारे, रामचंद्र के काज सवारे। लाय सजीवन लखन जियाए, श्री रघुबीर हर्षि उर लाए। रघुपति कीन्ही बहुत बड़ाई, तुम मम प्रिय भरत सम भाई। सहस बदन तुम रो यश गावे, अस कहि श्रीपति कंठ लगावे। सनकादिक ब्रह्मादि मुनीसा, नारद शारद सहित अहीसा। यम कुबेर दिगपाल जहाते, कवि कोविद कहि सके कहाते। तुम उपकार सुग्रीव ही कीन्हा, राम मिलाय राजपद दीन्हा। राम लक्ष्मण जानकी तुम्हरो मंत्र विभीषण माना, लंकेश्वर भय सब जग जाना। जुग सहस्र योजन पर भानु, लील्यो ताहि मधुर फल जानु। प्रभु मुद्रिका मेलि मुख माहि, जलधि लांघि गए अचरज नाही। दुर्गम काज जगत के जेते, सुगम अनुग्रह तुम्हरे तेते। राम दुआरे तुम रखवारे, होत न आज्ञा बिन पैसारे। सब सुख लहे तुम्हारी शरणा, तुम रक्षक काहू को डरना। आपन तेज संहारो वापे, तीनों लोक हांकते कापे। भूत पिशाच निकट नहीं आवे, महावीर जब नाम सुनावे।
राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की।
नासै रोग हरे सब पीरा, जपत निरंतर हनुमत बीरा। संकट से हनुमान छुड़ावे, मन क्रम भजन ध्यान जो लावे। सब पर राम तपस्वी राजा, तिनके काज सकल तुम साजा। और मनोरथ जो कोई लावे, सोई अमित जीवन फल पावे। चारों युग प्रताप तुम्हारा, है प्रसिद्ध जगत उजियारा। साधु संत के तुम रखवारे, असुर निकंदन राम दुलारे। अष्ट सिद्धि नवनिधि के दाता, असबर दीन जानकी माता। राम रसायन तुम्हारे पासा, सदा रहो रघुपति के दासा। राम लक्ष्मण
जानकी जय बोलो हनुमान की। राम Lakshman Janaki Jai बोलो हनुमान की।
तुम्हारे भजन राम को पावे, जन्म जन्म के दुख बिसरावे। अंत काल रघुबर पुर जाई, जहां जन्म हरि भक्त कहाई। और देवता चित्त न धरई, हनुमत से सर्व सुख करई। संकट हरे मिटे सब जो सुमिरे हनुमत बलबीरा। जय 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 हनुमान गोसाई, जय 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 हनुमान गोसाई। कृपा करहु गुरुदेव की नाई। जो शत बार पाठ कर कोई, छूटहि बंधि महासुख होई। जो यह पढ़े हनुमान चालीसा, होय सिद्धि साखी गौरीसा। तुलसीदास सदा हरि चेरा, कीजै नाथ हृदय महडेरा, कीजै नाथ हृदय महडेरा। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। ராம
हनुमान।
இப்பேற்பட்ட உயர்ந்த சந்தேஷத்தை ஹனுமான் வாயிலாக கேட்ட ராமர் ஒரே ஒண்ணு சொன்னார், ஹனுமான் எனக்கு கொடுக்கறதுக்கு உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, திரைலோக்கியமும் என்கிட்ட இருந்திருந்தாலும் ஒருவேளை அதை உனக்கு நான் பரிசாக அளித்தாலும் நீ செய்த கைங்கரியத்துக்கு அது சமமாகாது. There is no way that I can reciprocate. Come closer. பக்கத்துல இருக்கவாள்லாம் பார்த்தா, மீடியாலாம் பார்த்தா, I'm sure he's going to get some shares. ஏதோ ஒண்ணு கிடைக்க போகுது, ஏதோ ஒண்ணு கிடைக்க போகுதுன்னார். ராமர் சொன்னார், வா இங்கேன்னு சொல்லிட்டு அபார பாராவார பரிகா பரிவிருத்த பரபுர பரசிருத தவதகன ஜவன பவன பவ கபிவர பரிஷ்வங்க பாவித சர்வஸ்வதான, என்னால உனக்கு என்னையே கொடுக்க முடியும் ஹனுமான் சர்வஸ்வதானன்னு கொடுத்தார். அது என்ன ஒரு பரிஷ்வங்க பட்டாபிஷேகம் ஹனுமானுக்கு, வேற யாருக்கு இந்த மாதிரி ஒரு ஆலிங்கனம் கிடைச்சிருக்கு? அந்த ஹனுமானுக்கு நமஸ்காரங்கள் சொல்லி, அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த பாத்திரம் பக்தி நிறைந்தவருக்கு நமஸ்காரங்கள் சொல்லி, பவன தனய சங்கட ஹரண மங்கள மூர்த்தி ரூப் ராம லகன சீதா சஹித் ஹிருதய பசஹூ சூரபூப் கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஜானகீகாந்த ஸ்மரணம்
கோபிகா ஜீவனஸ்மரணம்.